ஏய், அது திருப்பி ரிவர்ஸ்ல திருப்பி காத்துல இதுவாயிண்டா எடு, எது மெல்ட் ஆயிடுச்சு அது.
Happy wedding day.
Oh, happy wedding day anniversary.
Wedding anniversary, wedding anniversary.
ஒரே வெட்டு.
போடியா, அடப்பாவுமே. ஏ, எனக்கு ஆன் பண்ணேன்டி நானு. எதுவுமே வரல போல.
பிரிச்சு மட்டும் பார்க்க கூடாதாடா.
எனக்கு புரிஞ்சிச்சு.
இந்தா ஸ்டாண்டு. நான் ஆன் பண்ணிட்டேன். ஓடி போயிட்டு ஓடி
அப்படியே உள்ள
வாங்கிக்கோ.
இதுவே நல்லா தான் பாருங்க.
இல்ல, இந்த சைடுல.
ஏய், வெளிச்சமா தானே நல்லா இருக்குதா?
ஐயோ, கண்ணு எரியுது.
வெளிச்சம் என்ன அப்படியே அடிக்குதுல.
ஏய், இந்தியால பிறந்ததுனால தான் குடிக்கிறோம். ஃபாரின்ல பிறந்தா எல்லாம் ஒண்ணா உட்கார்ந்து குடிச்சிருப்போம்.
ஏன் பார்த்தா இஷ்டத்துக்கு கீச்சு போடுவீங்களா?
ஆ, ஆமா.
கிழிச்சிட்டு இருக்கீங்க.
அது நம்மளுக்கு பத்தாது, அதனால நம்ம சேர்த்துக்கிறது இல்ல. ஃபாரின் சாருக்கு
ம், நாளைக்கு லீவ் தான். ஏய், நாளைக்கு லீவு.
கட்டிதான் வரும். பத்து நாள் லீவ்
பத்து நாள் லீவ் இல்ல, ஒரே நாள் முடிஞ்சு.
ஒரு நாள்ல குடிச்சா அவள் தான். மோர் மோர் பஸ்.
ஏ, அவரு எப்படி பாக்குறாரு பாரு.
ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் ஓபன் பண்ணா கரெக்டா ஓபன் பண்ணுமா?
ஆமா அக்கா, வெயிட் பண்ணுங்க.
சித்தப்பா, உள்ளது எடு சித்தப்பா.
கிளாப் பண்ணுங்க.
ஆமா, சந்தோஷமா?
ஆ, அதை காட்டுங்க வீடியோல.
நீ கிளம்பலாம்.
ஆ?
ஆ, இரு இரு, சும்மா சொன்னேன்.
வீடியோ வீடியோல காட்டுங்க.
சரி சரி, சந்தோஷம்.
காட்டு இப்படி என்ன இப்படி வச்சுக்கிற?
ஏய், வீடியோல காட்டு.
வா, வீடியோல காட்டுப்பா.
அந்த
அது கைட்டுக்குன்னு இதுவாயிட்டு இருக்குது.
ஆ, பாரேன்.
இல்ல, அதை விட்டு இதே சொல்றேன். அதுதான் அப்படியே கொடுக்கும்போதே சொன்னேன் நான்.
அப்ப அது முக்கியம் இல்ல.
அங்க வீடியோல என் காட்டு.
க்ளோஸ் அப் பண்ணுங்க, க்ளோஸ் அப்.
மாசம் மாசம் இல்ல, ஒரு மாசம் குடிக்கலாம்.
ஸ்மைல்.
Celebration, wedding day celebration முடிஞ்சிச்சு.
சாப்பிடலாம் போடு. என்ன பண்ண போறோம்? இருக்கும்போது போட்டுக்க வேண்டியதுதான், இல்ல அதை போய் வச்சுக்க வேண்டியதுதான். சரியா போச்சு.
ஆ, அடுத்த கிஃப்ட்.
போட்டா பாருங்க பிட்.
நான் ஒரு பாட்டில் வாங்கி தந்தா பரவாயில்ல.
போ, உள்ள போய் நில்லு.
எத்தாச்சு எத்தாச்சு.
தாச்சா
ம் எத்தாச்சு.
தியா
போடு, முத்தா போறோம். என்ன பண்ணுவோம்?
ஆ அப்படியே
தியா
அப்படியா?
எட்டாச்சு எட்டாச்சு, ஓகே.
சூப்பரா இருப்பா. ஆ வாங்கி தரேன், வாங்கி தரேன், கண்டிப்பா கவலைப்படாத.
ஏய், எத்தனாவது வருஷத்துக்கு கேளு முருகா. அப்படி சொல்ல, அப்படி கிடையாதுல்ல. இது எத்தனாவது வருஷம் அதை கேட்கணும்.
அதை ஏன்டி பிடிச்சினேங்கிற உடாண்டி, அதை அது பாட்டு நிக்குண்டி.
இங்க கேமரா இங்க
ஏய், நீ தான் போடணும்,
வராதே.
ஏ அப்பா நீ ஊத்துறப்பா, வயிற்ற கை
பா பா
நீ தான் ஹைட் ஆகுற.
போட்டா
பா சிண்டு கரெக்டா நீங்க நின்னுக்குச்சுப்பா நடுவுல.
அது ஏத்துக்குமா?
கண்டென்ட் ஒண்ணு கிடைச்சிச்சு.
அது வீடு ஆனா
வீடியோ போயினுக்குது, போட்டோ வேணா
ஆ
கிளீனா இல்லையா?
காட்டு மாமா காட்டு மாமா.
ஆ
ஆ அவ்வளோதான் தெரியும்.
ஏய், நம்ம சொல்றது எப்படிலாம் தெரியுது.
லைட்டா நகுரா.
ஏய்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆயா கவுரு காட்டு பாருங்க எப்படி இருக்கு.
அது பரவாயில்ல.
ஆ ஓகே நெக்ஸ்ட். ஏய் கேக் சாப்பிடுங்க பசங்களா. சாப்பாடு போடுறதா?
ஆ நான் பந்தி போட. தியா
தியா
தியா என்ன சாப்பிட்ற?
பிரியாணி.
என்ன இன்னைக்கு சொல்லு, என்ன இன்னைக்கு? ஏய் என்ன இன்னைக்கு, என்ன இன்னைக்கு ஏன் பிரியாணி சாப்பிட்ற? அப்படியா?
தண்ணி குடிடா டேய். கல்யாணம் ஆகாத எடா, கல்யாணம் பண்ண உட்காந்துட்டு மாப்பிள்ளை.
எல்லாம் ஒரே ட்ரோன் வர வச்சிடலாம் ஏய், இத பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது?
ஏய் வேற ஏதோ சுத்துற மாதிரி இருக்குடா.
வெள்ளத்துல பாதி போடும் போது.